இந்த மசூதி எது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பலஸ்தீனில் இருக்கிற மசூதி உங்களுக்கு தெரியும்.
الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر.
இங்கே வந்து நம்ம எந்த ஒரு சேட்டைகளுமே வந்து விடையில. என்ன சொன்னால் இங்கே வந்து கண்காணிப்பு கேமரா வந்து பொருத்தப்பட்டிருக்கு. பாலஸ்தீனுக்கும் வந்து இஸ்ரேலுக்கும் வந்துட்டு இப்போ போர் நடந்து கொண்டிருக்கிறதுனால அப்பாவி ஜனங்கள் நிறைய பேர் வந்து இப்போ இறந்து கொண்டிருக்கிறது வந்து உங்களுக்கு தெரியும். ஆனால் இன்னைக்கு முக்கியமான ஒரு நாள், அதாவது வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை தான் அவங்களோட தொழுகை நாட்கள் வந்து ஸ்பெஷலான ஒரு நாள் அப்படின்னு சொல்லணும். ஸோ வந்து இன்னும் கொஞ்ச நேரத்தால் வந்து இங்கே வந்து தொழுகை நேரம் வந்து ஆரம்பமாக போகுது. நிறைய பேருக்கு வந்து இந்த மசூதி இருக்கிறது வந்து தெரியாமல் இருக்கலாம். மசூதி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முழுக்க முழுக்க வந்துட்டு அந்த மாபிள்கள் தான். இந்த இடத்துல இருந்து தான் தொழுவாங்க. தொழுகைக்கான நேரம் வரும்போது இந்த இடத்துல இருந்து தான் தொழுவாங்க. அப்படி வந்து அதில் வந்து அந்த அல் குரான் வசனங்களில் வந்து பொறிச்சிருக்கிறாங்க பாருங்க. ஒரே ஒரே நாள் வந்து என்னென்னு சொன்னால் இங்கே வந்து அந்த வேலைகள் செய்த கான்ட்ராக்ட் செய்கிற அந்த ஒரு அண்ணா வந்து கூட்டிக் கொண்டு எங்களை இதை காண்பிச்சார், இப்படி தான் இருக்க தம்பி, இதை பாருங்க அப்படின்னு சொல்லி நாங்களே வந்து வியந்துட்டோம். என்ன சொன்னால் ஏய் எனக்கே ஒரு ஆச்சரியமாக இருந்தது, இன்னும் நம்ம நாட்டில் வந்துட்டு இப்படி இவ்வளோக்கு பிரம்மாண்டமாக இப்படி ஒரு பள்ளிவாசல் கட்டியிருக்காங்களே அப்படின்னு சொல்லி. பலஸ்தீனில் இருக்கிற இஸ்லாமியர்கள் வந்து இப்போ ரொம்பவே தொன்மையான ஒரு இஸ்லாமியர்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஏன்னா பலஸ்தீனில் வந்துட்டு வரலாற்று, அதாவது புராதன மிக்க இஸ்லாமியர்களுக்குரிய பல சொத்துக்கள் வந்து அங்கே இருக்குது. பலஸ்தீன் அப்படின்னு சொன்னால் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியாது. அப்போ இப்போ வந்து இந்த பலஸ்தீன், அதாவது பலஸ்தீனுக்கும் இஸ்ரேலுக்கும் இந்த பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்கும் போது தான் பலஸ்தீனா என்ன, இஸ்ரேலுனா என்ன, அதுக்குள்ளே இருக்கிற காசா நகரம் அப்படின்னு சொன்னால் என்ன அப்படின்னு சொல்லி எல்லாமே வந்து தெரிய வருது. இங்கிருந்து பார்க்கக்குள்ள இவ்வளோ ஒரு பிரம்மாண்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்க. இது வணக்கம், இது தமிழோட தரணியில் Rj Tamizha. நான் உங்க ஆர்ஜே பிரகலாதன். இன்னைக்கு வந்து நம்ம எங்கே நிற்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, மட்டக்களப்பில் காத்தாங்குடியில் இருக்கிற ஒரு மசூதியில தான் இருக்கிறோம். இந்த மசூதி எது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, பலஸ்தீனில் இருக்கிற மசூதி உங்களுக்கு தெரியும். அதே மசூதியை வந்து அப்படியே வடிவமைச்சு காத்தாங்குடியில வந்து செய்திருக்கிறாங்க. பலஸ்தீன் அப்படின்னு சொன்னது வந்து உங்களுக்கு தெரியும். வந்து இப்போ இஸ்ரேல் பாலஸ்தீனில் வந்து நடக்கிற இந்த பிரச்சனைகள், பாலஸ்தீனுக்கும் வந்து இஸ்ரேலுக்கும் வந்துட்டு இப்போ போர் நடந்து கொண்டிருக்கிறதுனால அப்பாவி ஜனங்கள் நிறைய பேர் வந்து இப்போ இறந்து கொண்டிருக்கிறது வந்து உங்களுக்கு தெரியும். ஆகவே ஆரம்பத்தில் வந்து அப்பாவியாக உயிரிழந்த அந்த மக்களுக்கு வந்து நாங்கள் வந்து கடவுள்கிட்ட வந்து வேண்டிக் கொள்கிறோம். அதே மாதிரி அங்கே தவிச்சு கொண்டிருக்கிற ஒவ்வொரு அப்பாவி ஜனங்களுக்காக வேண்டி நாங்கள் வந்து கடவுளை பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். எதுக்காக நான் இன்னைக்கு வந்து இங்கே வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த பலஸ்தீனில் இருக்கிற அதே மசூதியை அப்படியே வந்து எங்கேயும் வந்து வடிவமைச்சிருக்காங்க. எப்படி இதை செய்தாங்க, எவ்வளவு காலமாக இதை வந்து செய்தாங்க அப்படிங்கிறத வந்து நான் இன்னைக்கு வந்து இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக சொல்ல போகிறேன். நிறைய பேருக்கு வந்து இந்த மசூதி இருக்கிறது வந்து தெரியாமல் இருக்கலாம். சில யூடியூபர்ஸ் வந்து காண்பிச்சிருப்பாங்க, அதை வச்சுக்கொண்டு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். பட் இருந்தாலும் கூட வந்து தமிழ் மக்கள் நிறைய பேருக்கு வந்து இது தெரியாமல் இருக்கலாம் அப்படிங்கிறதுக்காக வேண்டி தான் இதை இன்னைக்கு நாங்கள் வந்து காண்பிக்கிறேன். உண்மையை சொல்ல போனோம்னு சொன்னால், இலங்கையில் பல பகுதியில இருந்து வந்து இஸ்லாமியர்கள் வந்து இந்த இடத்த பார்க்கறது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து வழிபட்டு கொண்டு இந்த இடத்துக்கு வந்து பஸ்ஸில் வந்து ஏராளமானவங்க வந்து வந்து போவாங்க. ஸோ வந்து அதை வச்சு கொண்டு தான் இன்னைக்கு இந்த வீடியோ நான் உங்களுக்கு காண்பிக்க போகிறேன். என்ன அப்படி சொல்லி பார்த்தோன்னா, இன்னைக்கு முக்கியமான ஒரு நாள், அதாவது வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை தான் அவங்களோட தொழுகை நாட்கள் வந்து ஸ்பெஷலான ஒரு நாள் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ வந்து இன்னும் கொஞ்ச நேரத்தால் வந்து இங்கே வந்து தொழுகை நேரம் வந்து ஆரம்பமாக போகுது. அதனால தான் இப்போ யாருமே வந்து இங்கே இல்லைன்னு சொன்னால் காலையில் வந்து இதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணி எல்லாம் செய்து வச்சிருவாங்க வெள்ளிக்கிழமைக்காக வேண்டி. ஸோ வந்து தலைவர் யாருமே வந்து இப்போதைக்கு இல்லை. அவங்க வந்தாங்கன்னு சொன்னால் நான் இதை பற்றின டீட்டெயில்ஸ் அவங்கள்ட்ட கேட்டு சொல்கிறேன். அது வரைக்கும் வந்து இங்கே இருக்கிற ஒவ்வொரு விஷயங்களை வந்து நான் அவங்கள்ட்ட காண்பிக்கிறேன். ஓகே, இப்போ வந்து நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலில் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் முதல்ல நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ வாங்க ஃபுல் வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, என்னென்னு சொன்னால் காலையில் வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. அதாவது அந்த கேட்டை வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. என்ன சொன்னால் காலையில் இதெல்லாம் வந்து நான் சொன்ன மாதிரி வந்து க்ளீன் பண்ணி எல்லாமே வந்து ரெடியாக வச்சுக்கொள்வாங்க. ஸோ வந்து இது வந்து என்ன அப்படி சொல்லி பார்த்தோன்னா, நம்மளோட செருப்பெல்லாம் வந்து இங்கே தான் நம்ம பாதுகாத்து வச்சுக்கொள்றது, அதை கழட்டி இங்கே வைக்கிறது வந்து டோரை வந்து க்ளோஸ் பண்ணியிருக்கிறாங்க. நம்மளுக்கு வந்து அனுமதி ஒன்று கொடுத்துருக்குறாங்க. என்ன சொன்னால் வீடியோ எடுக்கிறதுக்காக வேண்டி வந்து நான் கேட்டேன். இப்போ வந்து திறந்து வைக்க இயலாது. என்ன சொன்னால் எல்லாரும் வந்து வந்துருவாங்களான்றதுக்காக வேண்டி திறந்து வைக்க இயலாது.
இந்த சைட் ஃபுல்லாக வந்து அந்த பாதணிகளை வைக்கிறது. அதே மாதிரி வந்து எங்கிட்ட இந்த சைட்டும் வந்து கொடுத்துருக்குறாங்க. இங்கே வந்து வச்சிருக்க இந்த ஒரு பேக்கெட் வந்து இது சம்மேளனம் பாரிய நோய் நிவாரண நிதி சேகரிப்பு அப்படின்னு சொல்லி, அதாவது இந்த நோயினால் வந்து கஷ்டப்படுறவங்களுக்கு வந்துட்டு அவங்களுக்கு அந்த மருத்துவ செலவுக்காண்டி வேண்டி இப்படி செய்கிறதுக்காண்டி இங்கே இது வச்சுருக்காங்க. நல்ல ஒரு விஷயம் உண்மையில் வந்து எல்லா ஆலயங்களையும் இப்படி வச்சாங்கன்னு சொன்னால் அது ஒரு புண்ணியகரமான ஒரு இதாக வந்து இருக்கலாம். அப்படியே வந்து இந்த மசூதி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முழுக்க முழுக்க வந்துட்டு அந்த மாபிள்கள் தான். இந்த மாபிள்கள்லாம் வந்து அப்படி வந்துட்டு அந்த குரான் அதே மாதிரி அந்த டிசைன்ஸ் எல்லாமே வந்து பதிக்கப்பட்டது. இது எங்கேருந்து எடுத்தாங்க அப்படி சொல்லி பார்த்தோம்னா இதெல்லாம் வந்து பேலஸ்தீன்ல இருந்து தான் நான் இறக்குமதி செய்ததாக வந்து சொன்னாங்க. இது எல்லாமே வந்து எவ்வளோ ஒரு அழகாக நீட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். நம்ம வந்து பள்ளிவாசலுக்கு போகிறதுக்கு முன்னாடியே வந்து பாருங்கள், நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இங்கே வந்து தண்ணி குடிக்கணும்னு சொன்னால் குடிநீர் வசதிக்காக வேண்டி இந்த இதை வந்து செய்திருக்காங்க. அப்படியே வந்து இதால் தான் நம்ம கால் கழுவிட்டு உள்ளே போகணும். இங்கே வந்து ரூம்ஸ் கூட இருக்குது. இதில் வந்து கான்டாக்ட் நம்பர் இதெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. தூரம் வந்து யாராச்சும் வந்து தங்க போகிறாங்க அப்படின்னு சொன்னால் அந்த ரூம்ஸில் வந்து தங்கலாம்னு நினைக்கிறேன். அதை பற்றி நம்ம வந்து கேட்கலாம். இந்த பகுதியால் தான் நான் கால் கழுவுறதுக்காக வேண்டி போகணும். ஓகே, இப்படியே நம்ம காலை கழுவிட்டு மறுபடியும் அந்த பக்கத்தால் வந்து போகணும். இந்த புறத்தாலையும் போகலாம். ஆனால் நம்ம வந்து முன்பக்கத்தாலே வந்து போனால் முன்பக்கத்தாலே வந்து காண்பிக்கிறேன். உண்மையில பார்க்குறதுக்கு ஒரு அமைதியாகவும் அப்படியே வந்து ஒரு அழகாகவும் வந்து அவ்வளோ ஒரு நீட்னஸாக அந்த இதை வச்சுருக்காங்க. இங்கே வந்து நம்ம எந்த ஒரு சேட்டைகளுமே வந்து விடையில. என்ன சொன்னால் இங்கே வந்து கண்காணிப்பு கேமரா வந்து பொருத்தப்பட்டிருக்கு. ஸோ ஆகையினால வந்து எந்த ஒரு விதிப்படி எந்த ஒரு முறைப்படி நம்ம வந்து உள்ள நுழைஞ்சி தொழுதுட்டு போகணுமோ அப்படி தான் போகணும். அதனால் வந்து எந்த ஒரு சேட்டைகளும் எதுவுமே வந்து ஒன்றுமே வந்து விடையில்லாது. இந்த கதவுகளோட வடிவமைப்பு வந்து பாருங்க, எல்லா எல்லாமே வந்து பார்த்து பார்த்து அப்படி ஒரு நுட்பமாக வந்து இதை செய்திருக்கிறாங்க. அப்படி வந்து அங்கே முன்னுக்கு இருந்து இதால வரைக்கும் அப்படி இந்த ஒரு கம்பளம் உள் வடிவத்தை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இன்னும் லைட்டெல்லாம் வந்து ஆன் பண்ணலைன்னு சொன்னால் சரியாக வந்து அந்த தொழுகை நேரம் வரும்போது தான் வந்து இந்த லைட்டெல்லாம் வந்து ஆன் பண்ணுவாங்க. அது வரைக்கும் இப்போதைக்கு வந்து இந்த லைட்டை வந்து ஆன் பண்ண மாட்டாங்க. தொழுகை நேரத்துக்கு வந்து இன்னும் நேரம் இருக்குது. இப்போ தான் வந்து ஒன்பது ஒன்பதே முக்கால் ஆகுது. சொன்னால் பத் பதினோரு மணிக்கு என்ன தான் அவங்க வருவாங்கன்னு சொன்னாங்க. தொழுகை நேரம் அந்த டைமில் தான் ஸ்டார்ட் ஆகும்.
அப்படியே இந்த இந்த கம்பளத்தெல்லாம் வந்து பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி ஃபுல்லாக வந்து அந்த ஒரு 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 பள்ளிவாசல் அந்த ஒரு வடிவமைப்பே உள்ளே அந்த அதுக்குள்ளேயே வந்து இருக்குது. உண்மையை சொல்லப்போனால் இந்த தயாரிப்புகள் எதுவுமே வந்து இலங்கையில் தயாரிக்கப்பட்டது கிடையாது. இதெல்லாம் வந்துட்டு வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி செய்தது. இந்த இடத்துல இருந்து தான் தொழுவாங்க. தொழுகைக்கான நேரம் வரும்போது இந்த இடத்துல இருந்து தான் தொழுவாங்க. அப்படி வந்து அதில் வந்து அந்த அல் குரான் வசனங்களில் வந்து பொறிச்சிருக்கிறாங்க பாருங்க. ஒரு ஒரு பார்க்குறதுக்கு ஒரு அழகால என்ன சொல்கிறது, அப்படி ஒரு நீட்னஸ், அவ்வளோ ஒரு அழகாக வந்து இருக்குது. மேலே வந்து பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. இதெல்லாம் வந்து லைட் போட்டதுக்கு அப்புறமா தான் இதோட அழகு அப்படியே முழுக்க முழுக்க அழகு தெரிய வரும். இப்போதைக்கு வந்து அது கொஞ்சம் இருள்மாக இருக்கும். ஸோ அதனால் வந்து அவ்வளோ தெரியாது. அப்படியே இந்த பகுதியால் போனோம்னு சொன்னால் இதுக்கு மேலே வந்து மாடி, மாடிக்கு மேலே வந்து தொழுவாங்க. எப்படி சொல்கிறது, இந்த ரமலான் மாதங்கள்லாம் வரும்போது தொழுகிறதுக்கு இடமே இருக்காத அளவுக்கு அவ்வளோ பேர் வந்து இருப்பாங்க, வருவாங்க, வருகை தருவாங்க. காத்தான்குடியை பொறுத்த மட்டும் நிறைய பள்ளிவாசல்கள் இருக்குது. ஆனால் ரொம்பவே வந்து முக்கியமான ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு மசூதி, அதாவது பள்ளிவாசல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த பள்ளிவாசல் தான். இதில் வந்து போட்டிருக்காங்க பாருங்கள். மேலே தொழுகை வந்து பெண்களுக்கான தொழுகை, அதாவது தயவு செய்து பெண்கள் மேல் மாடிக்கு செல்லவும் அப்படின்னு போட்டிருக்காங்க. இது வந்து பெண்களுக்கான தொழுகை செய்கிறது வந்து. ஒரே ஒரே நாள் வந்து என்னென்னு சொன்னால் இங்கே வந்து அந்த வேலைகள் செய்த கான்ட்ராக்ட் செய்கிற அந்த ஒரு அண்ணா வந்து கூட்டிக்கொண்டு எங்களை இதை காண்பிச்சார், இப்படி தான் இருக்க தம்பி, இதை பாருங்க அப்படின்னு சொல்லி. நாங்களே வந்து வியந்துட்டோம். என்ன சொன்னால் ஏய் எனக்கே ஒரு ஆச்சரியமாக இருந்தது, இன்னும் நம்ம நாட்டில் வந்துட்டு இப்படி இவ்வளோக்கு பிரம்மாண்டமாக இப்படி ஒரு பள்ளிவாசல் கட்டியிருக்காங்களே அப்படின்னு சொல்லி. பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி. இதெல்லாம் வந்து மரத்தால் வடிவமைக்கப்பட்டிருக்குது. எல்லாமே வந்து மரத்தால் வடிவமைக்கப்பட்டிருக்கு. இங்கே மட்டும் தான் கம்பி யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. மார்பிள் தான் பார்க்குற இந்த இதெல்லாம் வந்து நம்ம நடக்கிறது எல்லாமே வந்து டைல்ஸ் தான். அப்படியே வந்து அங்கே அந்த கீழே வச்சிருக்க அந்த பக்கெட் இதை வந்து இங்கேயும் வச்சுருக்காங்க பாருங்கள். அந்த சமையல்னு பாரிய நோய் நிவாரண நிதி சேகரிப்பு அந்த இது இங்கேயும் வச்சுருக்காங்க பாருங்கள். எதுக்கு அப்படி சொல்லி பார்த்தோன்னா பெண்கள் வந்து வரும்போது நம்ம வந்து அந்த நுழைவாயிலால் வாரது கிடையாது. அவங்களுக்கு வந்து மற்ற சைட் வந்துட்டு இருக்குது, அந்த சைட்டால் வந்து தான் அப்படி வருவாங்க. அதனால் அங்கே வந்து ஆண்கள் அதை வந்து அந்த காணிக்கையை செலுத்திக் கொள்வாங்க. பெண்கள் மேலே வந்தது இங்கே அந்த காணிக்கையை செலுத்திக் கொள்வாங்க. இதில் போட்டிருக்காங்க லேடிஸ் ஒன்லி, பெண்கள் மாத்திரம் மேலே செல்லும் அப்படின்னு சொல்லி. மேலே அப்படியே அப்படியே இந்த இடத்துலலாம் வந்து பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி.
இந்த மாவுலெல்லாம் பாருங்களேன் எப்படி டிசைன்ஸ்ன்னு சொல்லி அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். வெள்ளிக்கிழமையில் வந்துட்டு ஏரியா வந்து எல்லாமே க்ளீன் பண்ணி வச்சுருவாங்க. யாரையுமே வந்து உள்ளே அனுமதிக்க மாட்டாங்க. அந்த தொழுகை நேரம் வரும் வரைக்கும் யாரையுமே அனுமதிக்க மாட்டாங்கன்னு சொன்னால் க்ளீன் பண்ணி வச்சது வந்துட்டு ஒவ்வொரு ஆளாக வந்து வந்து போனாங்கன்னு சொன்னால் அது வந்து எனக்கு நீட்னஸ் குறைஞ்சிரும். அந்த அதாவது அவங்க அந்த அவங்க க்ளீன் பண்ணி வச்சது வந்துட்டு குளறுபடி செய்திருவாங்க. அப்படிங்கிறதுனால வேண்டி எல்லாரையுமே வந்து ஒரே டைமில் தான் அலோவ் பண்ணுவாங்க. இங்கேருந்து பார்க்கக்குள்ள இவ்வளோ ஒரு பிரம்மாண்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். இது இப்படி பாருங்க, இந்த லைட்லாம் வந்து இன்னும் ஒன் பண்ணல. இப்போ ஒன் பண்ணியிருக்கிற லைட் வந்துட்டு அது அந்த இருக்கிற அந்த லைட் மட்டும்தான். அதே மாதிரி எல்லா லைட்டுமே வந்து எரிஞ்சு கொள்ளும். இப்போ நான் மேலே காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. அம்மாடியோ, பார்க்குறதுக்கே வந்து அவ்வளோ ஒரு அழகாக வந்து இருக்குது. அந்த நுட்ப வேலைகள் செய்கிறதெல்லாம் வந்து ரொம்ப கடினமான ஒரு வேலை. அப்போ அதுக்கெல்லாம் வந்துட்டு இவ்வளோ நாட்கள் எடுத்திருக்கும், எப்படி செய்திருப்பாங்கன்னு பாருங்கள். ஒரே ஒரு சங்கிலியை பயன்படுத்தி அப்படியே வந்து இவ்வளோ பெரிய லைட்டை வந்து இதில் இறக்கியிருக்காங்க. இங்கெல்லாம் பூரா வந்து லைட் தான் இதெல்லாம் வந்துட்டு. அப்புறம் இங்கே மேலெல்லாம் வந்து ஃபேன் போட்டிருக்காங்க. ஃபேன் கூட எப்படி எவ்வளோ ஒரு வித்தியாசமாக அழகாக இருக்குன்னு சொல்லி பாருங்க. ஒவ்வொரு டைம் போக போக ஒவ்வொன்றா வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க அவங்க. ஃபேன் போடுறது, லைட் போடுறதெல்லாம் வந்து அந்தந்த டைம் வரும்போது தான் அவங்க பண்ணுவாங்க. இங்கே தொலை வந்ததுக்கப்புறமா வந்துட்டு அவங்க இந்த காப்பட்டெல்லாம் வந்து விரித்து கொள்வாங்க. இது வந்துட்டு ஹோம் தியேட்டர், அதாவது பாக்ஸ் இது வந்து சவுண்டுக்காக வேண்டி இது செட் பண்ணியிருக்காங்க. பொதுவான அந்த ஒரு சவுண்ட் வரும்போது வந்து அவங்க வந்து கேட்டுக்கொள்றதுக்காக வேண்டி அதே மாதிரி எல்லா இதுக்குள்ளேயும் வந்து அந்த சவுண்ட் இதை வந்து அவங்க செட் பண்ணி வச்சுருப்பாங்க. இந்த தூணோட ஒவ்வொரு வடிவமைப்பையும் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. தூண், அதுக்கு மேலே இருக்கிற அந்த ஒவ்வொரு பட்டிகள், அந்த பட்டிகளோட வேலைப்பாடெல்லாம் வந்துட்டு ஒவ்வொன்றுமே அவ்வளோ ஒரு நேர்த்தியாக வந்து செய்திருக்காங்க. சரிங்க, இதெல்லாம் பிடிக்க இதெல்லாம் செய்து முடிக்கிறதுக்கு வந்து எத்தனை வருஷம் எடுத்தேன்னு சொல்லி அந்த அண்ணா வந்து ஆரம்பத்தில் என்கிட்ட சொல்லியிருந்தா எனக்கு சரியாக வந்து ஞாபகம் இல்லை. என்னென்னு சொன்னால் வந்து உண்மையில் வந்துட்டு இந்த மசூதியோட தலைவர் வந்துட்டு இப்போ ஒரு வேலையாக வந்து வெளியிடத்துல நிற்கிறாராம். அவர் வாரத்துக்கு கொஞ்சம் லேட் ஆகும். நம்ம போகிறதுக்கு இடையால வந்து அவர் வந்தார் அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து அவர்கிட்ட இதை பற்றின விஷயங்கள் வந்து கேட்கலாம். அப்படியே வந்து இது வந்து ஆண்கள் மட்டும் பிரவேசிக்கவும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது கீழவும் அது மாதிரி இந்த தட்டும் வந்து ஆண்களுக்குரியது, பெண்களுக்குரிய தட்டு வந்து இதெல்லாம் அப்படியே மேலே போகணும்.
இதுதான் நான் பெண்களுக்கான தொழுகை இடம். இங்கே ஃபுல்லாக வந்து இப்படி அந்த பெரிய விசிறிகள் தான் பயன்படுத்துவாங்க. அப்படி வந்து இங்கே வந்து அல் குர்ஆன் புத்தகங்கள் வந்து இந்த பக்கத்தில் இருக்குது. அந்த பக்கத்தில் வந்து துணியால் வந்து மறைச்சி வச்சுருப்பாங்க தொழுகைக்காக வேண்டி. அப்படி வந்து பாருங்கள் இது எப்படி இருக்குன்னு சொல்லி இதிலிருந்து பார்க்கும்போது அதோட வடிவு அப்படியே முழுக்க முழுக்க எப்படி தெரியும்னு சொல்லி பாருங்கள். ஸோ ஒவ்வொன்றத்தையுமே வந்து பார்த்து பார்த்து செய்திருக்கிறாங்க. இதோட சேர்த்து இது வந்து மூணாவது தட்டு, அதாவது கீழே ஒன்று, நடுவில் ஒரு தட்டு, அதுக்கப்புறமா இந்த தட்டு, மூணு மாடிகள் கொண்டது இது. கீழே வந்து அந்த அல் குர்ஆன் இது இருக்கிற மாதிரி இங்கேயும் இந்த போர்ட்லேயும் வந்து அந்த அல் குர்ஆன் வசனங்கள் வந்து பொறிக்கப்பட்டிருக்கு பாருங்கள். எல்லா எல்லா இடங்களுக்குமே வந்து அந்த அந்த காற்றோட்டம், அதாவது இந்த ஃபேனும் வச்சு அதே மாதிரி கீழே இந்த விசிறியும் வந்து வச்சுருக்காங்க. அப்படியே அந்த லைட்டு எல்லாம் வந்து பார்த்தோம்னு சொன்னால் கீழே வந்து ஒவ்வொரு லைட்டையும் வந்து பார்த்து பார்த்து வச்சுருக்காங்க. அதே மாதிரி இந்த இந்த தட்டால் நம்ம வந்து ஏறி வரும்போது, இந்த படிக்கட்டால் ஏறி வரும்போது வந்து இங்கேயும் வந்து அதே மாதிரி லைட் ஒன்று வந்து செட் பண்ணி வச்சுருக்காங்க. அப்படியே வந்து நம்ம இப்போ கீழ்ப்பகுதிக்கு போகலாம். ஓகே, அப்படியே வந்து ரெண்டாவது தட்டு. ஸோ வந்து நான் சொன்ன மாதிரியே வந்து கீழ்த்தட்டும் இந்த ஃப்ளோர் இந்த தட்டும் வந்து ஆண்களுடைய தொழுகை பகுதி. அப்படியே வந்து மேலே இருக்கிற அந்த தட்டு தான் வந்து, அதாவது இறுதி தட்டு, மேலே இருக்கிற அந்த இறுதி தட்டு தான் பெண்களுக்கானது. ஓகே, என்னென்னு சொன்னால் உண்மையில் வந்து தொழுகைக்கெல்லாம் வந்து ஒவ்வொரு நேரங்கள் வந்து இருக்குது. அந்த நேரத்தின்படி தான் வந்து தொழுகையை வந்து செய்து கொள்வாங்க. நான் சொன்ன மாதிரி வந்து காத்தான்குடியில் வந்து நிறைய பள்ளிவாசல்கள் இருந்தாலும் கூட ரொம்பவே வந்து முக்கியமான ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு பள்ளிவாசல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அது இந்த மசூதி தான். இந்த மசூதிக்கு வந்து இலங்கையில் பல பாக்கத்துலேயும் வந்து இஸ்லாமியர்கள் வந்து இங்கே வந்து தொழுதுட்டு போவாங்க. அது மட்டும் இல்லாமல் வெளிநாடுகள்லேருந்து வர டூரிஸ்ட், அதாவது சுற்றுலா பயணிகள் கூட இந்த இடத்த வந்து பார்த்து பார்வையிட்டுட்டு தான் போவாங்க. ஆனால் அதுக்கு எல்லாத்துக்குமே வந்து இங்கே அனுமதி கொடுத்துருக்காங்க. எந்த ஒரு தொந்தரவுமே வந்து பண்ண மாட்டாங்க. தாராளமாக வந்து எல்லாரும் வந்து எந்த நேரம் வந்து பார்த்துட்டு போகலாம். ஆனால் அந்த இரவு நேரங்கள் ஒரு டைம் இருக்குது, அந்த டைமை தாண்டி வர இயலாது. அதே மாதிரி இந்த வெள்ளிக்கிழமையிலேயும் வந்து குறிப்பிட்ட டைமுக்கு பிறகு தான் நம்ம வந்து உள் பிரவேசிக்கலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு ஈவினிங் டைம், அந்த நைட் டைமில் வந்துட்டு அதை க்ளோஸ் பண்ணி கொள்வாங்க. மற்ற நாட்களில் வந்துட்டு நீங்கள் காலையில் எத்தனை, அதாவது திறந்த உடனே எத்தனை மணிக்கு வந்து நீங்கள் வந்து இதை பார்வையிட்டுக் கொள்ளலாம்.
ஏன்னா இன்னைக்கு வந்து இந்த மசூதியை நான் உங்களுக்கு காண்பிச்சேன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஆரம்பத்தில் வந்து இதை பார்க்கும்போது அடடா இது இவ்வளோ பெரிய ஒரு மசூதியாக இருக்குது அப்படின்னு சொல்லி நான் பார்த்தேன். ஆனால் இதே அதாவது இந்த மசூதி எப்படி இங்கே வடிவமைச்சாங்க, எப்படி இதை கட்டினாங்க அப்படின்னு அவங்கள்ட்ட கேட்கும்போது, அதாவது இங்கே இருக்கிறவங்கள்ட்ட வந்து கேட்கும்போது அவங்க சொன்ன ஒரு வார்த்தை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இது வந்து பலஸ்தீனில் இருக்கிற அதே ஒரு மசூதியை பார்த்து இங்கே வந்து வடிவமைச்சு கட்டி கட்டினதாக வந்து சொல்லியிருந்தாங்க. பலஸ்தீன் அப்படின்னு சொன்னால் இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியாது. அப்போ இப்போ வந்து இந்த பலஸ்தீன், அதாவது பலஸ்தீனுக்கும் இஸ்ரேலுக்கும் இந்த பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்கும் போது தான் பலஸ்தீன்னா என்ன, இஸ்ரேல்னா என்ன, அதுக்குள்ளே இருக்கிற காசா நகரம் அப்படின்னு சொன்னால் என்ன அப்படின்னு சொல்லி எல்லாமே வந்து தெரிய வருது. நான் கூட கூகுள் மேப்பில் போய் தேடி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூகுள் மேப்பில் போய் தேடி பார்த்துருந்தேன். ஆனால் கூகுள் மேப்பில் வந்து பலஸ்தீன் அப்படிங்கிற ஒரு நாடு வந்து காண்பிக்குது இல்லை, இஸ்ரேல் அப்படிங்கிற ஒரு நாடு தான் காம் காண்பிக்குது. அதை சுற்றி இருக்கிற மற்ற மற்ற நாடுகள்லாம் வந்து காண்பிக்குது. அது ஏன் அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியலை. பட் இருந்தாலும் கூட பலஸ்தீனில் இருக்கிற இஸ்லாமியர்கள் வந்து இப்போ ரொம்பவே தொன்மையான ஒரு இஸ்லாமியர்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஏன்னா பலஸ்தீனில் வந்துட்டு வரலாற்று அதாவது புராதன மிக்க இஸ்லாமியர்களுக்குரிய பல சொத்துக்கள் வந்து அங்கே இருக்குது. அதாவது சொத்துக்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால் பொக்கிஷங்கள், இஸ்லாமியர்களுக்குரிய பொக்கிஷங்கள் வந்து பாலஸ்தீனில் வந்து இருக்குது. ஸோ வந்து அந்த பலஸ்தீனில் இருக்கிற அதே ஒரு பள்ளிவாசலை வந்து இங்கே வந்து நிர்ணயிக்கிறதுக்கான காரணம் வந்து இங்கே இருக்கிற இஸ்லாமியர்கள் வந்து அதே ஒரு அதாவது எல்லா இஸ்லாமியர்களாலையும் வந்து இங்கேருந்து பலஸ்தீனுக்கு போய் வந்து அந்த வழிபாட்டை வந்து செய்து கொள்ள முடியாது, தொழுகைகளை வந்து செய்து கொள்ள முடியாது. ஆனாலும் இங்கே வந்து அதை நினைச்சு கொண்டு இங்கே வந்து அந்த ஒரு தொழுகையை வந்து செய்து கொள்ளலாம். எனக்கே ஒரு பிரம்மாண்டமாக இருக்குது. இங்கே வந்து யாராச்சும் இதுக்கு முன்னுக்கு இருந்து ஃபோட்டோ பிடிச்சு போட்டாங்கன்னு சொன்னால் அவங்க வந்துட்டு பலஸ்தீன்லேருந்து தான் ஃபோட்டோ பிடிச்சி போட்டிருக்காங்க அப்படின்னு சொன்னாலும் வந்து நம்பிடுவாங்கன்னு சொன்னால் அப்படியே நுட்பமாக வந்து எல்லாத்தையுமே வந்து பார்த்து பார்த்து அவங்க செய்திருக்கிறாங்க. இதை பற்றின பல விஷயங்கள் வந்து நம்மளுக்கு தெரியாது. அதனால் வேண்டி நம்ம எதையுமே வந்து சொல்லிக்கொள்ள முடியாது. இங்கே அந்த தொழுகைக்கு டைம் இருக்குது, நிறைய டைம் இருக்குது. ஆகையினால வந்து அதுக்குள்ளே வந்து யாராச்சும் வந்தாங்க அப்படின்னு சொன்னால் அவங்ககிட்ட வந்து கேட்டு சொல்லலாம். தலைவரும் அதுக்குள்ளே வந்து வந்தாருன்னு சொன்னால் தலைவர்கிட்டையும் நம்ம அதை வந்து கேட்டு சொல்லலாம். இப்போ கீழே போய் பார்ப்போம் நம்ம. ஓகே, உண்மையில் வந்து பார்த்துருப்பீங்க பலஸ்தீனில் இருக்கிற அதே ஒரு மசூதி வந்து இங்கே எப்படி வடிவம் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி இதோட வரலாறுகள் எல்லாத்தையும் வந்து நம்ம கேட்டு சொல்லலாம் அப்படின்னு பார்த்துருந்தேன். பட் வந்து தலைவர் வந்து இன்னும் வரையில்லை. எனக்கு வந்து ஒரு மனக்கவலை. என்ன சொன்னால் உங்கள்கிட்ட வந்து எல்லா தகவல்களும் தரலாம் அப்படின்னு சொல்லி தான் நான் இன்றைக்கி வந்திருந்தேன். ஆனால் நான் இன்றைக்கி வந்த நாட்கள் வந்து ஏலியா வந்துட்டு வெள்ளிக்கிழமையில வந்து ஸ்பெஷல், அதாவது ரொம்ப விசேஷம் வெள்ளிக்கிழமை நாள் வந்து, அதனால தான் நான் இன்றைக்கி இந்த நாளை வந்து செலக்ட் பண்ணியிருந்தேன், வெள்ளிக்கிழமை வந்து காண்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி. ஆனால் வெள்ளிக்கிழமையிலேருந்து இத்தனை மணி பிறகு தான் வர முடியும் சொல்லி எனக்கு தெரியாது. ஆரம்பத்தில் வந்து இங்கே வந்து கேட்டதுக்கு அப்புறம் தான் சொல்லியிருந்தாங்க மற்ற நாட்களில் வந்து எத்தனை மணிக்கும் வந்து எத்தனை மணிக்கும் தொழுதுட்டு போகலாம் அப்படி சொல்லி. ஆனால் வெள்ளிக்கிழமையில் மட்டும் வந்து அவங்க குறிப்பிட்ட அந்த ஒரு டைமுக்குள்ளே தான் அலோவ் பண்ணுவாங்க, அதுக்கு அப்புறம் தான் ஆட்கள்லாம் வருவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆகையினால தான் என்னால் வந்து எல்லா இன்ஃபர்மேஷனும் தர முடியாமல் போயிருந்தது. பட் இருந்தாலும் இன்னைக்கு காண்பிச்சிருந்த இந்த ஒரு காணொலி அதாவது நிறைய பேருக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கும், நிறைய பேர் வந்து புதுசாக தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதாவது பாலஸ்தீன் அப்படிங்கிற அந்த நாட்டில் இருக்கிற அதே ஒரு மசூதி வந்து இங்கே வடிவம் வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி தெரியாமல் இருக்கிறவங்களாம் தெரிஞ்சுக்கொள்ளலாம். இங்கே வந்ததுக்கு பிறகு இங்கே வந்து இங்கே இங்கே இருக்கிறவங்கள்ட்ட கேட்டுக்கொள்ளலாம் இதோட வரலாறு எப்படி இங்கே வடிவம் வச்சாங்க அப்படின்னு சொல்லி.
இது தாண்டி வந்து ஒரு விசேடமான நாள், அதாவது இஸ்லாமியர்களோட ஏதாச்சும் ஒரு பண்டிகை நாட்களில் வந்து இதை பற்றின டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தர முடிஞ்சால் வந்து நான் கண்டிப்பாக வந்து நான் அதை விசாரித்து நான் உங்களுக்காக வேண்டி தரேன். ஓகே, இப்போ வந்து நான் காண்பிச்சிருந்த இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம ஆர்ஜே தமிழா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நாங்கள் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறோம். ஓகே, பாய்.